Hi friends, வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? வாழைத்தண்டு பொரியல்ப்பா. வாழைத்தண்டு பொரியல் பார்த்தீங்கன்னா, இந்த வாழைத்தண்டு வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் என்ன போட்டு வேக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி நிறைய ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஏன்னா வேகும்போது இதில் காரம் ஏறணும் இல்லைங்களா, அதனால் இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வெந்ததுக்கு நல்லா பாருங்க, நல்லா பூவாட்டம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வடிகட்டி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா நிலக்கடலை பயிறு. இந்த நிலக்கடலை பயிர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு இது கூட என்ன போட்டு வேக வச்சேன் அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். இதெல்லாம் உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான்ப்பா போட்டேன். ஏன்னா வேகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா காரம் ஏறி இருக்கும், உப்பு வந்து நல்லா இதில் பிடிச்சிருக்கும். வேகும்போது போட்டால் தான் நல்லா உப்பு நல்லா உரைக்கும் இல்லைங்களா. அதனால் நான் உப்புலாம் போட்டு நல்லா வேக வச்சு தண்ணிலாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். தாளிப்பு எப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? வாங்கப்பா தாளிப்பு பார்த்தலாம். வந்து ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன். வடைச்சட்டி பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏறிடுச்சு. தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் வந்து சூடு ஏறிடுச்சுப்பா. நம்ம கடுகு போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கடலப்பருப்புப்பா. அடுத்தது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. கருப்பு உடச்ச உளுந்து தாளிப்புக்கு, சட்னிக்கு இதுக்கெல்லாம் நிறையா யூஸ் பண்ணுங்கள். பொரியலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பிரச்சனைப்பா, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போடுறப்ப. என்கிட்ட பச்சை கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை வந்து காய காஞ்சது தான் இருக்குது. ஃப்ரிட்ஜு இல்லை நம்மக்கிட்ட. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தால் அப்படியே வாடி போயிடுது. அதனால் காஞ்ச கருவேப்பிலை தான் போடுறேன். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுப்பா. ஒரு மூணு நாலு வரமிளகாப்பா. நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி அதில் மிளகாத்தூள் போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் இது கொஞ்சம் தாளிப்புலேயும் கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள்ப்பா. நான் வந்து தண்டில் மட்டும்தான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சேன். நிலக்கடலை பயிறு மஞ்சத்தூள் போடல. தாளிப்புலையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எண்ணெயோட பொரிச்சிக்கலாம்ப்பா. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா தண்டு எடுத்து கொட்டிக்கலாம்ப்பா.
இதோட பார்த்தீங்கன்னா தண்டு போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பயிர் போட்டுக்கலாம்ப்பா. நிலக்கடலை பயிர் வந்து உங்களோட விருப்பம், எவ்வளோ சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. இதுமாரி வேக வச்சு பொரியலோடு கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கொத்தவரங்காய் பொரியலில் வந்து நிலக்கடலை போட்டு செஞ்சுருந்தேன். அதில் வந்து நிலக்கடலை பயிர் குக்கரில் வேக வைக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குக்கர் குக்கரில் வந்து இந்த நிலக்கடலை பயிரும் சரி தண்டும் சரி வேக வச்சுக்கலாம். தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் இந்த பயிர் நிலக்கடலை பயிரும் தண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேக வச்சுட்டு தண்ணி இருத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெகு நேரம் அந்த சத்தெல்லாம் வருது பார்த்தீங்களா சொய்யன்னு, அந்த சத்தம் அடங்குற வரலையும் அப்படியே இருக்கட்டும்ப்பா. அந்த தண்ணி இழுக்க இழுக்க டேஸ்ட் நல்லா வந்துடும். இப்போ இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிலக்கடலை பயிர்லேயும் உப்பு போட்டிருக்கோம், வாழைத்தண்டுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து உப்பு உங்களுக்கு சரியாகுதானே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லை அப்படின்னா இதோட உப்பு சேர்த்துக்கலாம்ப்பா. நானும் டேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குதுப்பா. நான் ரெண்டுலுமே சம சம அளவுக்கு தான் உப்பு போட்டு வேக வச்சேன். நீங்கள் பார்த்து கொஞ்சம் பதமாக போட்டுக்கோங்க. அதிகமாக போயிட போது, அதிகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இப்போ உப்பு நீங்கள் வந்து கம்மியாக போட்டு வேக வச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜுக்குள்ளே கூட உப்பு நம்ம தூவி விட்டு நல்லா கிளறிக்கலாம். நான் வந்து ரெண்டுலுமே கரெக்டான அளவாக உப்பு போட்டதால எனக்கு உப்பு போதும். இந்த பதம் கரெக்டாக இருக்குது. உப்பு போ இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போட்டோம்னா உப்பு கச்சிரும். நீங்கள் வந்து வேக வைக்கும் போது பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நிறைய கொடுங்க, அவங்களை நிறைய சாப்பிட சொல்லி சொல்லுங்கள். அடிக்கடி வந்து வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் மார்க்கெட்டு பக்கம் கூட கண்டிப்பாக தன் வாழைத்தண்டு கிடைக்கும், செஞ்சு கொடுங்க. ஆம்பளைங்களுக்கு வாழைத்தண்டு நல்லது, பெண்களுக்கு கீரைத்தண்டு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கீரைத்தண்டும் சரி, இந்த மாதிரி வாழைப்பத்தண்டும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லது. அவ்வளோதான்ப்பா, இதோட தாளிப்பு முடிஞ்சுது. சிம்பிளான இது. ரெண்டு ரெண்டுமே வேக வச்சிட்டோம்னா அதிக வேலையே இல்லை. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஆம்பளை பசங்க இருந்தாங்கன்னா நிறைய சாப்பிட சொல்லி சொல்லுங்கள். குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் நிலக்கடலை போய்ட்டு க பயிரில் இந்த நிலக்கடலை பயிர் வேக வச்சேன் இல்லைங்களா, இதில் போட்ட மிளகாத்தூளும் வாழைத்தண்டில் போட்ட மிளகாத்தூளும் கரெக்டான பதமாக இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த மிளகா போட்டேன். நான் வந்து காரம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்றதால எனக்கு ச பரவாயில்ல. நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு மிளகா ரெண்டு மிளகா மட்டும் வாசனைக்கு மட்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுக்கிட்டேன். ஓகேப்பா, சூப்பரான பொரியல் ரெடி. Okay, bye.